தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் athigaram நூற்றி இரண்டு, நாணுடைமை. குறள் எண் ஆயிரத்தி பத்தொன்பது. குலஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், ஒருவன் தான் கொண்ட கொள்கையில் தவறினால் அது அவன் குடும்ப புகழை அழிக்கும். நாணமில்லாத நிலை உண்டாகிவிட்டாலோ அது அவனைச் சேர வேண்டிய நல்லதெல்லாவற்றையுமே அழிக்கும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், ஒருவன் நாணம் எனும் கொள்கை இல்லாமல் வாழ்ந்தால் அது அவனது புகழையும் அவன் குடும்பத்திற்கான புகழையும் சேர்த்து அழித்துவிடும். நாணமே இல்லாமல் வாழ்ந்தால் காலம் முழுவதும் அவனிடம் நல்லதே வந்து சேராது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.